ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த இனிய நாளில் பலருக்கும் கொடுத்து வாழ்வாங்கு வாழ பழகுவோம். துணிவுடன் தொண்டு செய்யவும் அதனை தொடர்ந்து செய்யவும் வழிகாட்டிய நம் குருவின் அவதார திருநாளுக்கு இன்னும் இருப்பது இருபது நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அடிகளார், சுயம்பு, Adhiparasakthi இம்மூன்றையும் நினைத்து ஒரு முகத்தோடு தியானம் செய். உன் வாழ்வில் உயர்வு எப்படி உள்ளது என்பதை பிறகு பார்.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் சிவகாசி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை வேலூர் தெற்கு மாவட்டம் கொத்தக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் மணிமேகலை. நான் கொளத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து முப்பது நாற்பது வருஷமாக கோயிலுக்கு ரெகுலராக வந்துன்னு இருக்கோம். மாலை போடுறோம், எல்லா வேலையும் ரெகுலராக செய்கிறோம். கடவுள் எங்களை நல்லா காப்பாற்றுறாரு. நாங்கள் விளக்கு ஏற்றும் போது ஒரு ஒரு முறையும் முதல் முதல்ல நினைக்கிறது நம்ம அம்மாவை தான். அவங்க வந்து எந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றுனாங்கன்னு சொல்கிறத விட எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றுறாங்க. நாங்கள் நல்லபடியாக வாழறதுக்கு இவங்க தான் காரணம். நாங்கள் எப்போவுமே அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இந்த அளவுக்கு உயர உயர்ந்த நிலைக்கு இருக்கிறதுக்கு இவங்க தான் ஒரு காரணம்ன்ட்டு நாங்கள் முக்கியமாக நினைக்கிறோம்.
omsakthi. குரு வாழ்க, குருவின் எளிமை வாழ்க. கடந்த இருபத்து இரண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று கரூர் மாவட்டம் தான் தோன்றி மலை சத்தியமூர்த்தி நகர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் பொது மக்களோடு இணைந்து திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம் பாறை வட்டம் கரிகாலி பிரிவு அருகே அமைந்துள்ள பழனி முருகன் கோவிலுக்கு தைப்பூச விழாவினை முன்னிட்டு வழிநடை பயணமாக வந்த முருக பக்தர்களுக்கு இரவு முழுவதும் சுட சுட ஊத்தப்பம், இட்லி மற்றும் கேசரி வழங்கி மிக சிறப்பாக அன்னதான பணி செய்தனர். omsakthi. வரும் இருபத்து ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை விடியற்காலை மூன்று மணி முதல் மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மணி மூன்று வரை மலேசியா ராசாஜயா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை முன்னிட்டு எண்பத்து நான்கு மணி நேரம் இடைவிடாது நூற்றி எட்டு குரு போற்றி உருவேற்றும் நிகழ்வு நடைபெற உள்ளது. உலக செவ்வாடை சக்திகள் அனைவரும் ஜூம் ஆன்லைன் மூலமாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நூற்றி எட்டு குரு போற்றி படிக்கலாம். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.